இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல டெல்லியில இருந்த கார் பிளாஸ்ட் அப்படின்றது நடந்து முடிஞ்சு அதுக்குள்ள பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்ல இதே பேட்டர்ன்ல ஒரு கார் வெடிக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு வாசல்ல. இந்த ஒரு விஷயம் நடந்த உடனே பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி குடுகுடுன்னு ஓடி வந்து இந்த டெரர் அட்டாக்கு பின்னாடி இந்தியாவினுடைய ஸ்பான்சர்ஷிப் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்தியா மேல ஒரு குற்றம் சாட்டுதாரு. ஆனா இந்தியாவுல இந்த கார் வெடிப்பு நடந்திருக்கு, சட்டத்தின் முன்ன குற்றவாளிகளை நிப்பாட்டுவோம் அப்படின்னு இந்தியன் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய defence minister, foreign minister, home minister, prime மினிஸ்டர்னு யாருமே பாகிஸ்தான் பெயரை குறிப்பிடல இந்த ஒரு விஷயத்துல. ஏன்னா விசாரணை பண்ணி தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்றதுனால. இந்த கார் பிளாஸ்ட் நடந்த உடனே இஸ்லாமாபாத்ல ஷபாஸ் ஷெரீப் ஓடி வந்து இந்தியா தான் காரணம் அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாளைக்கு இந்தியாவினுடைய கேபினெட் கூடுது இந்த செக்யூரிட்டி சம்பந்தமா விவாதிக்க. ஒருவேளை பாகிஸ்தான் தான் இதுக்கு பின்னாடி இருந்துச்சு அப்படின்னா அதை இந்தியா கண்டுபிடிச்சு ஒரு மிகப்பெரிய அட்டாக் ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி மறுபடியும் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல பதட்டத்துல அந்த ஒரு உளறல் அப்படின்றது சபா ஷெரீப் வாயிலிருந்து வருது அப்படின்ற மாதிரியான விமர்சனமுமே அவர் மேல இப்ப எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.